பார்ட் 1 பார்த்துட்டு என்னை திட்டாதவங்களே இல்லை.
செகண்ட் பார்ட்ல லீடர் வெளியே வந்து ரொமான்ஸ் பண்றாரு, லவ் பண்றாரு. I think she got confused between Gautam Menon and the two Menons. Viduthalai 1 ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபிலிம். ஆனால் படம் ஐ மீன் வந்து ஆக்ஷன் பில்ட் ஆகி விஜய் சேதுபதி சார் கன் எடுத்த உடனே சூரி வந்து ஷூட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அப்படியே நின்றுச்சு. இப்ப செகண்ட் பார்ட்ல நிழல்ல பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற அந்த லீடர் வெளியே வந்து ரொமான்ஸ் பண்றாரு, லவ் பண்றாரு, விஷயங்கள் கத்துக்கிறாரு, மத்தவங்க கிட்ட ஞான ஒளி கொடுக்கிறாரு. ஒரு போர்க்களமே ஆரம்பிச்சு விட்டு, ஐ மீன் ஒரு ஸ்டேட்டை பத்தி எரிக்க போறாரு. So Vijay Sethupathi full on action in this film. And ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பாட்டு பைத்தியம் தான். இப்போ மணி சார் எப்பவுமே சொல்லுவாரு, நீங்க வந்த டைம் நீங்க ராஜா சார் கூட ஒர்க் பண்ணல, டக்கு டக்கு டக்குன்னு டியூன் வரும், பட்டன் ப்ரெஸ் பண்ணியா டியூன் வந்துட்டே இருக்கும். இப்போ எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கிறது அவர் படத்துல நடிக்கிறதுக்கு தான். எனக்காவது ஒரு நாள் அவர் இசைக்கு நான் ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு இன்னும் நான் ஏங்கிட்டு இருக்கேன். கிரேட் சாங்ஸ், கிரேட் இமோஷன்ஸ், எல்லா இடத்துலையும் சத்தம் இருக்கும்போது இந்த படத்துல இசையும் மெட்டும் அந்த ஒரு பொறுமையும் அழகும் தெரியுது. என்னோட நெருங்கிய நண்பன் மிஸ்டர் சஞ்சய் சுப்பிரமணியம் ரொம்ப வருஷமா நமக்கு தெரியும். கர்நாடக சங்கீத மேடையில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் இவரை நிற்க வச்சுட்டு ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் பையன் மாதிரி பாடுறாரு, சூப்பர். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே இந்த ஜிஎன்பி பாட்டு யார், எம்டி ராமநாதன் பாட்டு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். But it's great to see him coming here. And இந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடியிருக்கீங்க. And finally Mister Vetrimaaran sir is coming out with his ideology. இந்த படத்துல கிளியரா தெரியும், ஒரு அணைந்து போன ஒரு போர், ஒரு போராட்டம், மறந்து போன ஒரு ஓடிக்கல் ஒரு தலைவர், அவரே நம்ம வெற்றிமாறனோட மனத்திரையில் அவங்க திருப்பி எழுந்து வந்திருக்காங்க. விடுதலை 2க்காக waiting. And this time no backing off like Vada Chennai 2, Viduthalai 2 is coming. And thank you Elred Kumar, thank you Isaignani sir, and thank you Mr. Vijay Sethupathi and Soori and Bhavani and everybody. And I'm enjoying, I hope to see the film like all of you. Thank you.
இந்த படம் பார்த்துட்டு, அதாவது பார்ட் 1 பார்த்துட்டு என்னை திட்டாதவங்களே இல்லை. அந்த பெருமை வந்து வெற்றிக்கு தான் சேரணும். Thank you, thank you Vetri.
You know how grateful I am to you. ஆனால் ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, அவரோட ஸ்டூடியோ கூப்பிட்டு பாராட்டி, என் கூட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பேசி மரியாதை பண்ணி அனுப்புனாரு ராஜா சார். அந்த தருணங்களை நான் மறக்கவே மாட்டேன். Thank you. இதுக்கு காரணமாக இருந்த வெற்றி, thank you very much again. Elred sir, thank you. என் கூட நடித்த Vijay Sethupathi sir, Soori sir, Bhavani, all of you, thank you sir, thank you, thank you so much. And எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.